வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கும்ப லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது ஜோதிட ரீதியாக மிகவும் ஆழமான மற்றும் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்ட ஒரு அமைப்பாகும். ஏனென்றால் கும்பம் என்பது சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற காற்று ராசி, கன்னி என்பது புதனின் ஆதிக்கம் பெற்ற நிலராசி.
சனி மற்றும் புதன் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் உங்களிடம் அறிவாற்றலும் நிதானமும் உழைப்பும் ஒருங்கி அமைந்திருக்கும். கும்பலக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் மறைந்து கன்னிராசியாக வருவதால் நீங்கள் மிகவும் சிந்தனைவாதியான இருப்பீர்கள். உங்களை வெளிப்படையாக பார்க்கும்போது மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் தெரிவீர்கள். ஆனால் உங்கள் மனதிற்குள் எப்போதும் ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். மற்றவர்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். ஆனால் உங்கள் மனதிற்குள் இருப்பதை யாராலும் எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உங்களுக்கு எப்போதும் இருக்கும். ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு அதன் சாதக பாதகங்களை மிக துல்லியமாக அலசி ஆராய்ந்த பிறகுதான் களத்தில் இறங்குவீர்கள். கும்பலக்னத்தின் பொதுநல சிந்தனையும் கன்னிராசியின் நுண்ணறிவும் சேரும்போது நீங்கள் சமுதாயத்தில் ஒரு தனித்துவமான மனிதராக வலம் வருவீர்கள். குடும்ப வாழ்க்கை என்று பார்க்கும்போது நீங்கள் மிகவும் பொறுப்புள்ளவராக இருப்பீர்கள். ஆனால் 8ஆம் இடத்தில் ராசி அமைந்திருப்பதால் மனதில் இனம் புரியாத பயம் அல்லது கவலை அவ்வப்போது குடும்ப விஷயத்தில் எட்டி பார்க்கும். குடும்பத்திற்காக நீங்கள் எவ்வளவு செய்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைப்பது சற்று சிரமமாகவே இருக்கும். கும்பலக்னத்திற்கு 2ஆம் வீடு மீனம் என்பதால் உங்கள் பேச்சு மிகவும் மென்மையாகவும் மற்றவர்களை காயப்படுத்தாத வகையிலும் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்பது மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். அதாவது மறைமுகமாக பேசுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் மீது அதிக பாசம் வைத்திருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள தெரியாது. தாய் வழி உறவுகளில் சில மனக்கசப்புகள் வந்து போக வாய்ப்புள்ளது. தாயாரின் உடல்நிலையில் அக்கறை காட்டுவது அவசியம். வாழ்க்கை துணையிடம் நீங்கள் மிகவும் விசுவாசமாக இருப்பீர்கள். 7ஆம் இடம் சிம்மராசியாக வருவதால் உங்கள் வாழ்க்கை துணை சற்றே அதிகாரம் செய்பவராகவும் கௌரவம் பார்ப்பவராகவும் இருப்பார். நீங்கள் விட்டுக் கொடுத்து போவது குடும்ப அமைதியை காக்கும். உறவினர்கள் மத்தியில் நீங்கள் ஒதுங்கியிருக்கவே விரும்புவீர்கள். தனிமை உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஆராய்ச்சித்துறை, ஜோதிடம், மருத்துவம் அல்லது மறைமுகமான வருமானம் வரும் தொழில்கள் மிகவும் யோகத்தை தரும். ஏனென்றால் 8ஆம் இடத்து ராசி என்பது புதையல் போன்றது, எதிர்பாராத லாபங்களை தரக்கூடியது. புதனின் ஆதிக்கம் இருப்பதால் கணக்கு வழக்கு பார்ப்பது, ஆடிட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பழைய பொருட்கள் வியாபாரம், இரும்பு மற்றும் எஃகு தொழில் அல்லது ரசாயனம் சார்ந்த துறைகளில் நீங்கள் பெரிய அளவில் சாதிக்க முடியும். வியாபாரத்தில் நீங்கள் யாரையும் எளிதில் நம்ப மாட்டீர்கள். ஒவ்வொரு அடியையும் மிக கவனமாக எடுத்து வைப்பீர்கள். கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் செய்வதை விட தனித்து நின்று தொழில் செய்வதே உங்களுக்கு பாதுகாப்பானது. அப்படி கூட்டு தொழில் செய்தால் கணக்கு வழக்குகளை உங்கள் பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் இனிமையாக பேசி அவர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். போட்டியாளர்களின் வியூகங்களை முறியடிப்பதில் நீங்கள் வல்லவர். வியாபாரத்தில் வரும் லாபத்தை விட தொழிலின் நேர்த்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நீண்டகால அடிப்படையில் செய்யப்படும் முதலீடுகள் உங்களுக்கு பெரும் வளர்ச்சியை தரும். வேலைக்கு செல்பவராக இருந்தால் நீங்கள் கடின உழைப்பாளி என்பதை விட ஸ்மார்ட் ஒர்க் செய்பவராக இருப்பீர்கள்.
கும்ப லக்னத்துக்காரர்கள் பொதுவாகவே சோம்பேறித்தனம் இல்லாமல் உழைக்கக்கூடியவர்கள். அலுவலகத்தில் உங்களுக்கென்று ஒரு தனி பெயர் இருக்கும். குறிப்பாக ஆராய்ச்சி, துப்பறியும் துறை, மென்பொருள் துறை, என்ஜினியரிங், ஆசிரியர் பணி அல்லது எழுத்துத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் மற்றவர்கள் கண்டுபிடிக்க முடியாத தவறுகளை கூட நீங்கள் மிக எளிதாக கண்டுபிடித்து விடுவீர்கள். மேலதிகாரிகளிடம் பயபக்தியோடு நடந்து கொள்வீர்கள். ஆனால் சக ஊழியர்களிடம் சற்று இடைவெளி விட்டு பழகுவதே உங்களுக்கு நல்லது. அலுவலக அரசியலில் தலையிடாமல் உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு வருவீர்கள். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு முடிப்பீர்கள். சிலருக்கு அடிக்கடி வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதுவும் உங்கள் நன்மைக்கே நடக்கும். பதவி உயர்வு தாமதமானாலும் கண்டிப்பாக உயர்ந்த அந்தஸ்தை அடைவீர்கள். பணி நிமித்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அதிகம் வரும். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிகவும் விசித்திரமானவர். சில நேரங்களில் மிகவும் சிக்கனமாகவும் சில நேரங்களில் அவசியமான விஷயங்களுக்கு தாராளமாகவும் செலவிடுவீர்கள். ஆனால் பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் பணத்தை வீணாக்குவதை விரும்ப மாட்டார்கள். கும்பலக்னத்திற்கு பணவரவு சீராக இருக்கும். ஆனால் எட்டாம் இடத்து சந்திரன் மன உளைச்சலை தருவது போல திடீர் செலவுகளையும் தரலாம். எனவே கையில் பணமாக வைப்பதை விட சொத்துக்களாக மாற்றி வைப்பது புத்திசாலித்தனம். பூர்வீக சொத்துக்கள் அல்லது உயில் மூலம் சொத்துக்கள் கிடைப்பதற்கு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. இன்சூரன்ஸ் பாலிசி முதிர்வு தொகை அல்லது திடீர் அதிர்ஷ்டம் மூலம் தனலாபம் கிடைக்கலாம். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பேராசை பெரும் நஷ்டத்தை தரும். எதிர்கால தேவைகளுக்காக சேமிப்பதில் நீங்கள் குறியாக இருப்பீர்கள். கடன் வாங்குவதை அவமானமாக கருதுவீர்கள். அப்படி வாங்கினாலும் அதை அடைக்காமல் நிம்மதியாக தூங்க மாட்டீர்கள். வயதான காலத்தில் பொருளாதார ரீதியாக யாரையும் சாராமல் தனித்து நிற்கும் அளவுக்கு சொத்து சேர்த்து விடுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கும்பலகனம் கால்களையும் கன்னி ராசி வயிறு மற்றும் நரம்பு மண்டலத்தையும் குறிக்கிறது. மேலும் ராசி லக்னத்திற்கு 8இல் மறைவதால் உங்களுக்கு அடிக்கடி உடல் சோர்வு, மனக்கவலை மற்றும் செரிமான கோளாறுகள் வரலாம். முக்கியமாக வாயு தொல்லை, அல்சர், நரம்பு தளர்ச்சி அல்லது கால்களில் வலி போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் எதற்கெடுத்தாலும் அதிகமாக கவலைப்படுவதே உங்கள் நோய்க்கு முக்கிய காரணம். மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொண்டால் பாதி நோய்கள் பறந்துவிடும். சரியான நேரத்திற்கு சாப்பிடுவது மற்றும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மிக அவசியம். தூக்கம் கெடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தூக்கமின்மை உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வரும். யோகா மற்றும் தியானம் செய்வது உங்களுக்கு மன அமைதியை தரும். பழங்கள் மற்றும் பச்சை காய்கறிகளை அதிகம் உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இரத்தத்தில் சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ள அவ்வப்போது பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரை பார்ப்பது சிறந்தது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல யோகம் உண்டு. 5ஆம் அதிபதி புதனே வருவதால் மிதுனம் 5ஆம் வீடு. உங்கள் குழந்தைகள் மிகவும் அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். படிப்பில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்பேச்சை கேட்டு நடப்பார்கள். ஆனால் அவர்களின் தனித்திறமையை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் கதை, கணிதம் மற்றும் அறிவியல் துறையில் சாதிக்க வாய்ப்புள்ளது. சில நேரங்களில் குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது. குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் நிறைய திட்டமிடுவீர்கள். அவர்களின் கல்வி மற்றும் திருமண விஷயங்களில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். அவர்கள் பிற்காலத்தில் உங்களை பாதுகாப்பார்கள். ஆண் வாரிசை விட பெண் வாரிசுகள் மூலம் உங்களுக்கு மனநிம்மதி அதிகம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
குலதெய்வ வழிபாடு உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும். அவர்களை நண்பர்களாக பாவித்து பழகினால் உறவு முறை இன்னும் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. குறிப்பாக ஞானம் தேடும் பயணங்கள் மற்றும் ஆன்மீக சுற்றுலாக்களை அதிகம் விரும்புவீர்கள். 9ஆம் அதிபதி சுக்கிரன் என்பதால் கலை மற்றும் கலாச்சாரம் சார்ந்த இடங்களுக்குச் செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். லக்னத்திற்கு 8இல் ராசி இருப்பதால் பயணங்களின் போது அதிக கவனம் தேவை. குறிப்பாக தனியாக பயணிக்கும் போது அல்லது இரவு நேர பயணங்களின் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உணவு மற்றும் தண்ணீர் மாற்றத்தால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தொழில் ரீதியான பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். கடல் தாண்டி செல்லும் யோகம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு பலருக்கு உண்டு. ஆனால் அங்கு சென்றாலும் தாய்நாட்டின் நினைப்பு உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். வண்டி வாகனங்களை ஓட்டும்போது வேகம் குறைப்பது நல்லது. பழைய வாகனங்களை விட புதிய வாகனங்களை உங்களுக்கு பாதுகாப்பானது. குடும்பத்தோடு செல்லும் பயணங்களை முன்கூட்டியே தெளிவாக திட்டமிட்டுக் கொள்வது கடைசி நேர பதற்றத்தை தவிர்க்கும். முடிவாகச் சொல்ல வேண்டுமென்றால் கும்பலகணம் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் ஒரு ஞானி போன்றவர். ஆழமான அறிவும் எதையும் தாங்கும் மன வலிமையும் கொண்டவர். ஆனால் உங்களின் அதிகப்படியான சிந்தனையும் தேவையற்ற பயமும் தான் உங்களின் எதிரிகள். நாளை என்ன நடக்குமோ என்ற கவலையை விட்டுவிட்டு இன்று நன்றாக இருக்கிறது என்று வாழக் கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். உங்களின் உள்ளுணர்வு மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை நம்பி செயல்படுங்கள். மற்றவர்களின் விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் உங்கள் கடமையை செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் அல்லது தர்மசாஸ்தா வழிபாடும், புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் மனநிம்மதியும் தேடித்தரும். எதையும் ஆராய்ந்து பார்க்கும் உங்கள் குணம் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். தன்னம்பிக்கையோடு இருங்கள். உங்களின் தனித்துவமே உங்களின் பலம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.